vetrikanapathai, உங்களுக்கான பாதை. இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்க்ளைமர், இந்த சேனலில் தெரிவிக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களுமே என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களே. இது எல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ ஆன்லைன் பிஸ்னஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஆன்லைன் பிஸ்னஸில் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதில் முக்கியமாக என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நம்ம நிறைய பிஸ்னஸ், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணியிருப்போம். எத்தனையோ கம்பெனியில் வந்து நம்ம வந்து நிறைய காசை வந்து ஏமாந்துருக்கோம். நம்ம கட்டின காசுலாம் லாஸாக இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கும். இன்னுமே கம்பெனிஸ் வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஆன்லைன் கம்பெனியை ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முக்கியமாக என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஸோ அந்த கம்பெனிக்கிட்ட என்னெல்லாம் இருக்கணும், அந்த கம்பெனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ கம்பல்சரியாக பேன் கார்டு இருக்கணும், இன்கார்பரேட் சர்டிஃபிகேட் இருக்கணும், அவங்கக்கிட்ட ஐடென்டிஃபை ப்ரூஃப் இருக்கணும், அந்த கம்பெனி எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக கம்பெனிக்கிட்ட பேங்க் டீட்டெயில், அந்த என்ன பேங்க்னா பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கணும். ஸோ அந்த கம்பெனிக்கு ஒரு யூனிக்கான நேம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல கம்பெனி. அவங்கக்கிட்ட ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் இருக்கா, அவங்க எந்த மாதிரியான பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணுறாங்க, ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ வருஷமாக அந்த கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு, அவங்கக்கிட்ட ஸ்மால், அதே மாதிரி மைக்ரோ, மிட் இந்த மாதிரியான எம்எஸ்சி எம்இ சர்டிஃபிகேட் இருக்கா, இல்லை அவங்கக்கிட்ட எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிஃபிகேட் இருக்கா, இல்லை ட்ரேட்ஸ் லைசன்ஸ் இருக்கா. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை வந்து கண்டிப்பாக நம்ம அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கலன்னா நம்மளுடைய இன்வெஸ்ட் பண்ண காசு வந்து கண்டிப்பாக நஷ்டம்தான் ஆகும். ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனிக்கிட்டேருந்து இந்தந்த மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் இருக்கா அப்படின்னு முதல்ல வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கணும், கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ அப்படி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிட்டால் மட்டும்தான் நம்ம போட்ட காசு சேஃபாக இருக்கும். நம்மக்கிட்ட பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் பணம் எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு தான். ஒரு ரூபாயாக இருந்தாலும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அதை கொண்டு போய் ஆன்லைனில் இந்த மாதிரி ஏமாறக்கூடாது, சரிங்களா? இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு என்ன கமெண்ட் இருக்கோ அது கண்டிப்பாக.